தளி அருகே சுமார் இருபது லட்சம் ரூபாய் செலவில் ஏரி தூர்வாரி ஓசூர் மக்கள் சங்கம் சாதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி அருகில் உள்ள அகலக்கோட்டை என்ற கிராமத்தில் சென்னம்மாள் ஏரி உள்ளது. இதனுடைய பரப்பளவு பத்து ஏக்கர். இந்த ஏரி கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தூர்வாராமல் இருந்தது. இதற்கு வரவேண்டிய வாய்க்கால்கள் தூர்வாராமல் இருந்தது. இந்த ஏரியை ஓசூர் மக்கள் சங்கம் கடந்த மாதம் தூர்வார ஆரம்பித்து இருபது நாட்களில் அற்புதமாக தூர்வாரப்பட்டு பறவைகள் வந்து தங்குவதற்கு ஏற்ப மூன்று பெரிய தீவுகளும் நான்கு சிறிய தீவுகளும் உருவாக்கப்பட்டது. கரையே இல்லாமல் இருந்த ஏரிக்கு பனிரெண்டு அடி உயரம் மற்றும் பத்து அடி அகலத்தில் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் அளவில் கரைகள் ஏற்படுத்தப்பட்டது. இதனால் இந்த ஏரியின் கொள்ளளவு பத்து மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. மழைக்காலங்களில் சுற்றியுள்ள நிலங்களிலிருந்து வரும் நீரை ஏரிக்குள் செலுத்த நான்கு அடி விட்டம் மூன்றடி சுற்றளவு கொண்டுள்ள சிமெண்ட் பைப்புகளை ஏழு இடத்தில் அமைத்து நீரை ஏரிக்கு கொண்டு வர ஏற்பாடு செய்திருக்கிறது. எதிர்வரும் பருவமழையில் இந்த ஏரி நிரம்பினால் சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா நீர்நிலைகள் மற்றும் போர்வெல்களும் ஏற்றம் பெற்று வருடம் முழுவதும் விவசாயிகள் தங்கள் விவசாயத்தை தடையின்றி செய்ய வழிவகுக்கும். இந்த பகுதி வனவிலங்குகளை ஈர்க்கும் ஒரு சரணாலயமாக இருக்கிறது. யானைகள், சிறுத்தைகள் மற்றும் மான்களின் நடமாட்டம் இந்த ஏரியை சுற்றி இருப்பதை காண முடிகிறது. இந்த ஏரியை சுற்றி நூற்றுக்கணக்கான மயில்களும் காண முடிகிறது. இந்த பகுதி அனைத்து உயிரினங்களுக்கும் சரணாலயமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆனந்த வனம் என்ற குடியிருப்பை சேர்ந்த திரு சக்கரபாணி மற்றும் ஆடிட்டர் ஸ்ரீதர் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள் ஆனந்தவனம் என்ற குடியிருப்பை சேர்ந்த திரு சக்கரபாணி மற்றும் ஆடிட்டர் ஸ்ரீதர் அவர்களுடைய நண்பர்கள் மற்றும் ஓசூர் மக்கள் சங்கம் இணைந்து சுமார் இருபது லட்சம் ரூபாய் செலவில் இந்த ஏரி தூர்வாரப்பட்டது. ஓசூர் மக்கள் சங்கத்தின் ஏரிகள் பிரிவு தலைவர் திரு கிருஷ்ணாராவ் அவர்கள் தலைமையில் ஓசூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் முப்பத்தி நான்கு ஏரிகள் தூர்வாரப்பட்டு முப்பத்தி ஐந்தாவது ஏரியாக இதை செய்து முடித்திருக்கிறார்கள். ஓசூர் மக்கள் சங்க தலைவர் பிரசாத் கூறுகையில், தளி ஒன்றியத்தில் உள்ள முப்பத்தி இரண்டு ஏரிகளையும் ஓசூர் மக்கள் சங்கம் இந்த இரண்டு வருடங்களில் தூர்வார உறுதிமொழி எடுத்திருப்பதாக கூறியது குறிப்பிடத்தக்கது.
தேன்கனிக்கோட்டை வட்டம் அகலக்கோட்டை கிராமம் சென்னம்மாள் ஏரி நீண்ட நாட்களாக சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபதிலிருந்து பழுது செய்யவில்லை. உடனே தூர்வாராத காரணத்தால் தண்ணீர் பற்றாக்குறை இந்த ஏரியாவில் நடக்கிறது. இந்த காரணத்தினால் இந்த பொதுமக்களின் நலனை கருதி விவசாயம் அபி அபிவிருத்தி செய்யும் பொருட்டு இந்த ஏரியை தூர்வார வார பொதுஜனங்கள் கேட்டுக்கொண்டு கொண்டதற்கிணங்க இந்த நமது ஒசூர் மக்கள் சங்கம் மூலமாக இந்த கடந்த ஒரு மாதமாக தூர்வாரும் பணி நடந்து சிறப்பாக நடைபெற்று முடிந்துவிட்டது. எனவே இந்த தேதியில் நன்றாக மழை பெய்து இந்த ஏரியில் தண்ணீர் வரு வந்து இந்த பொதுமக்களின் குறையை நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். எனவே இந்த ஏரி நல்ல தண்ணீர் நிறைந்து கா காணப்பட்டு பொதுஜனங்களுக்கு உபயோகமாக இருக்க வேண்டுமாய் நமது டிப்சோ சார்பாக ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
இத்தனை நாட்கள் இதற்காக ஆலோசனை செய்து எப்படி செய்தால் அது சிறப்பாக இருக்கும், செலவும் சரியாக இருக்கும் என்று நம் டிப்சோ குழுவின் ஆராய்ந்து திரு கிருஷ்ணாராவ் அவர்கள் தலைமையில் இந்த ஏரியினுடைய தூர்வாரும் பணியை ஒப்படைத்தனர். அதற்கு மேலாக, எதிர்பார்த்ததற்கு மேலாக திரு கிருஷ்ணாராவ் அவர்கள் சிறப்பாக பணியை முடித்து அந்த காலகட்டத்திலே மூன்று நாட்கள் நாட்கள் முன்னதாகவே முடிந்து நன்றாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாம் எதிர்பார்ப்பது ஒன்றுதான், இந்த ஏரி நிறைய வேண்டும், நிறைய இந்த ஏரி எல்லா மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால் நிலத்தடி நீர் உயரும், நிலத்தடி நீர் உயர்ந்தவுடன் இங்கு இருக்கும் மக்கள் எல்லாருக்கும் நீர் கிடைக்கும், அது எல்லா விவசாயமும் செழிப்பாக நடக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இந்த இருக்கும் மக்கள் அனைவரும் இந்த நேரி ஏரியை சுத்தமாக பராமரிக்கும்படியும் வேண்டி விரும்பி நம் மக்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், தேவராஜன். டிப்சோ மூலமாக இந்த ஏரியை வந்து முழுமையாக தூர்வாரி இப்பொழுது மழை பெய்தால் நிலத்தடி நீர் உயர்வதற்கான ஏற்பாடு ஏற்பாடாக தயார் நிலையில் உள்ளது. மழை வந்து இப்போ அதான் இப்போ வந்து இந்த மழை மழை பெய்ததுனால் இப்போ இந்த இந்த இடத்துல வாட்டர் ஸ்டோரேஜ் நல்லா இருக்கும். அதனால வந்து விவசாயிகளுக்கான வாட்டர் சோர்ஸ் இன்னும் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த இடத்துல விவசாயம் த தண்ணீர் இல்லாமல் நிறைய நிலவிடந்ததாக நிறைய புகார்கள் வந்தது. இப்பொழுது இது வந்து கண்டிப்பாக அந்த நிறைவே மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. கண்டிப்பாக நிலத்தடி உயரும், இதனால் விவசாயம் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குடிநீருக்கும் இந்த பகுதியில் வந்து பஞ்சம் இருக்க வாய்ப்பு இல்லை. நன்றி.
மக்கள் சங்கத்தின் முப்பத்தி நாலாவது ஏரியின் தூர்வாரும் பணி இன்றுடன் முடிவடைந்திருக்கிறது. இதுவரையில் ஓசூர் சுற்று வட்டாரத்தில் உள்ள முப்பத்தி மூன்று ஏரிகளை தூர்வாரிவிட்டு முதல் முறையாக தளி ஒன்றியத்தில் முதல் ஏரியை எடுத்திருக்கிறோம். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்த ஏரி தூர்வாரப்படவில்லை. முதல் முறையாக தூர்ப்ப தூர்வாரும் பணியை ஒசூர் மக்கள் சங்கம் எடுத்திருக்கிறது. தூர்வாரியவுடன் புதுச புதியதாக நீர் வரும் பாதைகளை சரி செய்து தூர்வாரி இந்த ஏரிக்கு வரும் நீரின் அளவை அதிகப்படுத்துவது ஒசூர் மக்கள் சங்கத்தின் முதல் நோக்கம். இந்த ஏரிக்கு வரும் நீரை சேமிப்பதற்காக இந்த கரைகள், ஏரியின் கரைகள் பத்து அடி முதல் பனிரெண்டு அடி வரை உயர்த்தி இருக்கிறோம். இதன் மூலமாக முன்பிருந்த கொள்ளளவை விட பத்து மடங்கு கொள்ளளவு அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த பருவநிலையில், இந்த பருவமழை காலத்தில் இந்த ஏரி நிரம்பினால் சுற்று வட்டத்தில் உள்ள எல்லா போர்வெல்லும் ரீசார்ஜ் ஆகி அதனுடைய நீர் மட்டம் உயர அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதனால் இந்த வருடம் முழுவதும் விவசாயிகள் தன்னுடைய தங்களுடைய விவசாயத்தை தடையில்லாமல் நடத்தி கொள்ள இந்த ஏரி கண்டிப்பாக உதவும். ஓசூரில் முப்பத்தி மூன்று ஏரிகள் தூர்வாரப்பட்டதனால் ஆயிரத்தி இருநூறு அடி இருந்த நீர்மட்டம் உயர்ந்து இன்று ஐநூறு அடிக்கு வந்திருக்கிறது. அது மாதிரி தளி ஒன்றியத்தில் உள்ள முப்பத்தி இரண்டு ஏரிகளையும் தூர்வாரி இந்த இரண்டு ஆண்டுக்குள் அதனுடைய வாட்டர் டேபிள் அதிகப்படுத்துவதுதான் ஒசூர் மக்கள் சங்கத்தின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. ராயக்கோட்டையில் நடந்த முடித்த நீரேற்று திட்டத்தை தளியிலும் ஏற்படுத்தி உபரி நீரை எல்லா ஏரிகளையும் நிரப்ப ஒரு இமாலய நோக்கை நோக்கி ஒசூர் மக்கள் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஏரியின் தூர்வாரும் பணிக்கு வித்திட்ட ஆனந்தவனம் வசிக்கும் மக்களும் சில நன்கொடையாளர்களும் இந்த தூர்வாரும் பணிக்கு நிதி உதவி தந்து இந்த பணி மிகவும் துரிதமாக குறிப்பிட்ட காலத்திற்குள் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்தனர் ஆனந்தவனம் வாசிகள். அவர்களுக்கு ஒசூர் மக்கள் சங்கம் நன்றிகளை சொல்கிறது. அவர்களும் மற்ற ஏரிகளையும் தூர்வார முன்னேற்பாடு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த தூர்வாரும் பணி இருபத்தி முப்பத்தி ரெண்டு ஏரிகள் முடியும் பொழுது இங்கு நீர்மிகை தளியாக மாறும். மீண்டும் பழைய தளியின் தளி நாம் பார்க்க முடியும். ஒசூர் மக்கள் சங்கம் அதற்காக துணை நின்று எல்லா பணிகளையும் செய்ய தயாராக இருக்கிறது.
Greetings from the People's Society of Hosur. In short, we call it TIPSO. Today, as we stand before this, this is our thirty-fourth lake that we have regenerated in, in and around Hosur. What can people do? This is another example of what collective effort from the society, the members, their little, little time if they can spend, we can improve the environment that we are, we are most dependent upon. This is not only for bringing, increasing the water table. This we had in mind we, for the animals. I mean, who's going to look after the animals? This is a very, uh, very close to a forest. And uh, we understand that there are a lot of animals going around this. And this particular lake, by the way, is a eco, uh, eco uh, spot where uh, I am told that the people who have been doing the, the, uh, the scanning with their binoculars, they find leopard movements, uh, uh, deers, bear, elephants. I mean, this is, uh, this is their space. Now, this has taken a tremendous effort by all, each one of them. They spent valuable time to make sure that uh, we improve on whatever position it was there in the beginning. Today, We have twenty-one, twenty-two different verticals, being a people movement. I mean, pe-, people are passionate about everything. So this is a lake team which has been following up on this problem. This, like I said, it's the thirty-fourth initiative which we have successfully completed. And, uh, it's just not only the lake. Um, you know, I need to remind you that there is a channel that's running up which you don't see today. Uh, we, that is what is, why is it being done? So that the catchment area is more. We'll ensure that the water comes into this lake. So there's a lot of, uh, hope when we see this thing. Uh, and we are confident that in due short of time, this lake is going to be full of water. Now, at the same time, all these things cannot be possible if there is no, uh, support. We have got immense, immense support from the go-, government officials. I mean, you just ask them and everything is available to us. Again, that's because of the credibility that, uh, TIPSO and the People's Society of Hosur has, uh, developed in the past. Everything was given to us so quickly, such a, such an ambience where anyone could do a great job. And not to forget the residents and, uh, the friends of Anandavanam, I think, who have been very instrumental in, uh, ensuring that what you see today has happened. TIPSO, in other words, is doing helpful work. Anything and everything that we can do to make a difference in humans' life and society, we are always there. Having twenty-two, twenty-three different verticals, uh, we would like to invite the entire people of, of Hosur and surrounding areas and Thali and everyone to come and join us, and let's make a difference, and we'll improve this environment that we are all, we are committed to do. We need to do something for not only ourselves, but for the future generation. Because we believe one thing, ultimately, a committed and connected society changes everything for the good. So, uh, having said this, uh, it's a great, uh, opportunity for us, and now we are going to mo-, move to, uh, lake number thirty-five. This is going to be an ongoing process because water is very essential for everybody. It's just not only for humans, for just about everyone. So having said this, uh, uh, we look forward to the entire support in the community. Uh, wherever you can point out an area where you feel that there is less water or there was water once upon a time, we, we are known to revive those lakes. eighteen years, twenty years, no water, and TIPSO has done the kind of work, and we see water. Ramnayakemeri, I can go on with a long list. It didn't have water for seventeen years till we put our hands onto this. forty-one kilometers of stretch of channel was done. There is work to be done, and it can be done. But eventually what would happen is, it's going to be the goodness and welfare for, of everyone.
So I'd like to, on behalf of our team, thank everyone, including the, the people from the press, uh, from uh, media. They have been also very instrumental in supporting us to see that the good message is spread to far and wide. And let's see, as one huge team, let's make a difference for everyone and everything. Thank you. And I'm Prasad. I'm currently the, I was the founder and uh, I'm now the current president of the People's Society of Hosur. Thank
இந்த சென்னம்மாள் ஏரியின் தூர்வாருவதற்காக முதன் முதலில் இந்த தூர்வாரும் பணியை துவக்குவதற்காக ஆனந்தவனம் வசிக்கும் திரு சக்கரபாணி என்பவரும் அது பேர் என்ன சார் மிஸ்டர் Sridhar அவர்களும் எல்லாரையும் ஒருங்கிணைத்து இதற்கு வேண்டிய நிதி உதவியை அவர்கள் மூலமாகவே அனைத்தையுமே கொடுத்தார்கள்.
you. Sridhar.
அவர்களுக்கு ஒசூர் மக்கள் சங்கம் நன்றியை செலுத்துகிறது. ஆனந்தவனம் என்பது அகலக்கோட்டையில் இந்த ஏரிக்கு அருகாமையில் இருக்கும் ஒரு குடியமைப்பு. அங்கு ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் ஒருங்கிணைத்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பான மக்கள் வாழும் ஒரு அமைப்பை இங்கே ஏற்படுத்தியிருக்கின்ற திரு ஸ்ரீதர் அவர்களும் திரு சக்கரபாணி அவர்களுக்கும் ஒசூர் மக்கள் சங்கம் நன்றியை சொல்கிறது.
Also would like to mention in Anandavanan, there are two great residents of this people who have made this possible, Mister Chakra and Mister Sridhar. I think they were the very, very instrumental to make this magic happen. What you see today is, uh, is only possible because they in, were very instrumental in kick-starting this entire project initiative. And uh, they have been uh, bringing their friends and their relatives to come and see to the site. They have been very instrumental in, uh, in making this uh, a great, uh, uh, eventually, which is going to be one of the uh, eco spots, revival which is happening after again seventeen to eighteen years. Even while we were doing the work, we found elephants passing through this place. There were, with the evidence of that was with their dung. So elephants have also got a reason to be happy. So uh, uh, with this, uh, we uh, we are also, they are also, they were also committed to see that uh, why not develop the water table area around Thali, which is a huge challenge. It's just not only their a colony, they're looking at it, and they through their friends and relatives, the good word is going, it's getting spread around, around our country, and uh, Ample opportunity will be available for our TIPSO team, and I'm sure our, uh, our lake chairman Krishna Rao uh, who uh, and team would uh, definitely uh, be available to make that dream happen. And uh, we will definitely come back again here, like we have done this kind of, it's just not that we created this. Today we have only created this space. We will do an impact study after a few years, after a few months, after it rains. We'll do, likewise, we did this four similar things in Anchatti forest, and we did an impact study about eight months back, and we were thrilled. We were, we were thinking that water will not be available, just to see how much of water is available. We were thrilled to see herds of elephants with their families swimming. I think that was a dream come true, even though it was acknowledged by the forest department, which has again happened after eighteen years. So, the, like I said, united, there's a lot of things we can do together. And uh, being non-political has its own advantages and non-religious. Thank you. Uh, thanks. Thank you once again.
வணக்கம். ஆனந்தவனம் பெரியோர்கள் அவர்கள் உந்து சக்தியாக இருந்து இந்த கிராம மக்கள் அனைவரும் ஆனந்தமாக வாழ்வதற்காக ஒரு அருமையான திட்டத்தை ஓசூர் மக்கள் சங்கத்திடம் ஒப்படைத்தார்கள். அந்த திட்டமானது தளி ஒன்றியம் அகலக்கோட்டை சென்னம்மாள் லேக் இந்த ஏரியை தூர்வாரும் பணி. இந்த பணியை சிறப்பான முறையிலே, பிரம்மாண்டமான முறையிலே, அற்புதமான முறையிலே செய்து முடித்திருக்கிறது இந்த ஓசூர் மக்கள் சங்கம். இந்த ஓசூர் மக்கள் சங்கம் டிப்சோ என்பது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு ஏரிகளை தூர்வாரி மக்கள் தண்ணீர் பிரச்சனையே வராத அளவிற்கு மக்கள் சுபிட்சமாக இருப்பதற்கு உறுதுணையாக செயல்பட்டு வருகிறது. ஒரு உதாரணத்துக்கு இந்த ஏரியில் குறுகிய காலத்தில் தூர்வாரப்பட்டு தண்ணீருக்காக தயாராக இருக்கிறது இந்த ஏரி. இங்கே நாங்கள் வருகின்ற போதெல்லாம் ஆகாயத்தில் இருந்து ஒரு குரல் வருகிறது. அந்த குரலானது குயில் பாடும் குரல். அந்த குயில் கேட்கிறது. ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறது தெரியுமா? Did you do it, did you do it என்று கேட்கிறது. நீ செய்தாயா, நீ செய்கிறாயா என்று கேட்கிறது. நாங்கள் செய்து முடித்தோம், செய்து முடித்தோம் என்று நாங்கள் எங்களுடைய டிப்சோ சொல்கிறது. இந்த மக்களுக்கும் சொல்கிறது, இந்த குயிலுக்கும் சொல்கிறது. எனவே தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். தொடர்ந்து எங்களுடைய சாதனைகள் மக்களுக்காக, இந்த மாவட்டத்தின் மக்களுக்காக டிப்சோ சமூக சேவகர்கள் தொடர்ந்து செயல்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.